தீப்பெட்டி தொழிலுக்கு பிரச்சனையாக இருக்கும் ஒரு முறை பயன்படுத்தப்பட்ட பிளாஸ்டிக் சிகரெட் லைட்டர்கள் தடை செய்வதற்கான பூர்வாங்க பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. நிச்சயமாக தடை விரைவில் வரும். தீப்பெட்டி தொழிலுக்கு புவிசார் குறியீடு வழங்க வேண்டும் என கோவில்பட்டியில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு பேட்டி. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தீப்பெட்டி தொழில் 100 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை குறிக்கும் வரும் சனிக்கிழமை தமிழகம் முழுவதும் உள்ள தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்கங்கள் சார்பில் தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழா SSDM கல்லூரி வளாகத்தில் மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. இதில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக மகளிர் அணி தேசிய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன், பாஜக தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த நூற்றாண்டு விழா பணிகளை முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு மற்றும் தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் விழா குழுவினர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
ஒன்று கல்யாண மண்டபத்தை முடிக்கிற மாதிரி ஒன்று பெரிய மீட்டிங் போடுற மாதிரி.
தமிழ்நாட்டில் தீப்பெட்டி தொழில் துவங்கி 100 ஆண்டு ஆயிடுச்சு. இந்த 100 ஆண்டு காலத்தில் பல்வேறு பிரச்சனைகளில் மத்திய மாநில அரசுகள் இந்த தொழிலை காப்பாற்றுறதுக்காக பல்வேறு அரசியல் தலைவர்கள்லாம் இதுக்கு துணை நின்றுருக்கிறாங்க. இதற்கெல்லாம் மரியாதை செலுத்தவும் மத்திய அரசு வந்து GST வரியில் அன்றைய நமது அமைச்சர் அண்ணன் கடம்பூர் ராஜு அவங்க தலைமையில் போய் கோரிக்கை வச்சோம். GST வரியை 18% 12% மாற்றி கொடுத்தாங்க. அதன் பிறகு சைனாலேருந்து சிகரெட் லைட்டர்கள் வந்தது, அதுக்கும் தடை வச்சு தந்தாங்க. இப்படி கேட்டதெல்லாம் செய்து கொடுத்த மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவங்கள வந்து நாங்கள் கௌரவப்படுத்தணும், இந்த நூற்றாண்டு விழாவில் அவங்கள அழைச்சிட்டு வந்து பெருமைப்படுத்தணும், நன்றி சொல்லணும்னு சொல்லி இது எங்கள் சங்கம் தீர்மானித்தது. அதன் அடிப்படையில் நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கடம்பூர் ராஜு அவங்க தலைமையில் போய் அம்மாட்ட தேதி கேட்டோம். அவங்க வர்ற 20ஆம் தேதி கோவில்பட்டி வருவதாக தேதி கொடுத்துருக்குறாங்க.
இந்த நன்னாளை வந்து ஒரு தீப்பெட்டி தொழிலில் ஒரு முக்கிய மைல்கல்லாக நாங்கள் அந்த விழா நடக்க வேண்டும். அனைத்து தீப்பெட்டி உற்பத்தியாளர்களும் பெரும்பான்மையான தொழிலாளர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு அந்த விழாவுக்கு பெருமை சேர்க்க வேண்டும், அவங்களுக்கு வந்து ஒரு நன்றி செலுத்த வேண்டும் என்று இந்த விழாவுக்கு ஏற்பாடு செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து அதனுடைய ஏற்பாட்டினுடைய காரணங்களை எல்லாம் இன்றைக்கி பார்க்கறதுக்காக நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கடம்பூர் ராஜு வந்திருக்கிறாங்க. பந்தல் அமைப்பு பணிகள்லாம் பார்த்தாங்க. தொழிலாளர் உட்காரக்கூடிய இடம் வசதிகள், அவங்களுக்கு ஆன உணவு கூடம், உணவு பரிமாறக்கூடிய இடங்களெல்லாம் கேட்டறிஞ்சாங்க. அதையெல்லாம் காமிச்சிருக்கிறோம். இந்த விழா வந்து கோவில்பட்டிக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள தீப்பெட்டி உற்பத்தியாளர் அனைவரும் சேர்ந்து நடத்துகிற இந்த விழா ஊருக்கே பெருமை. நம்முடைய தமிழகத்துடைய தீப்பெட்டி வரலாற்றிலேயே இது ஒரு முக்கிய நாளாக அமையக்கூடிய அளவில் நாங்கள் பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அதை நம்ம அண்ணன் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வந்து பார்த்தாங்க. பார்த்து பல்வேறு இன்னும் விழாவை சிறப்பாக நடத்துறதுக்கு பல்வேறு யோசனைகள் சொன்னாங்க. அதையெல்லாம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த விழாவுக்கு அனைவரும் வருகை தந்து தீப்பெட்டி நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடத்துவதற்கும் அதை முத முதல்ல கண்டுபிடிச்ச காக்கா சண்முக நாடார், ஐய நாடாருங்கிற ரெண்டு பெருமக்களுக்கும் நன்றி செலுத்துகின்ற ஒரு விழாவாகவும் இந்த விழாவை நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதே போல் எங்களுக்கு துணை நின்ற பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி செலுத்துகின்ற ஒரு நன்னாளாக அதை அமைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்துக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த இப்போ நூற்றாண்டு விழாவில் என்னென்ன கோரிக்கைகள்லாம் நீங்கள் முன்னெடுத்து சொல்ல போறீங்க?
சூப்பர். லைட்டரை தடை பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன். ஆனால் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய லைட்டர்களுக்கு தான் தடை இருக்குது. உள்நாட்டிலேயே தயாரிச்சோன்னு சொன்னால் அதுக்கு தடை இல்லை. உள்நாட்டில் தயாரிக்கக்கூடிய சிகரெட் லைட்டர்னால நாங்கள் ரொம்ப பாதிக்கப்படுறோம். ஏன்னா பேருக்கு தான் உள்நாடுன்னு சொல்கிறாங்களே தவிர சைனாலேருந்து இன்னும் உதிரி பாகங்கள் வந்துகிட்டு இருக்குது. அதை வச்சு பேருக்கு தான் அந்த பிளாஸ்டிக் குப்பி மட்டும்தான் இங்கே தயாரிக்கிறாங்க. அது ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்கு இந்தியா முழுவதும் தடை இருக்குது. அதையும் மீறி தயாரிக்கிறாங்க. அதனால் எங்களோட ஒரே கோரிக்கை, பிளாஸ்டிக்கிலான சிகரெட் லைட்டரை பயன்பாட்டுக்கு தடை வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறோம்.
இப்போ இந்த ஜிஎஸ்டி இப்போ வந்து 18லேருந்து 15 மாதம் 12 மாற்றிருக்காங்க. இப்போ வந்து இப்போ அதில் வந்து 5 ஏதோ மாற்றம் இருக்கு சொல்கிறாங்க.
18% வரியை எங்கள் எம்எல்ஏ தலைமையில் போய் கேட்டதுக்கு 12ஆக மாற்றி கொடுத்துட்டாங்க. அதிலே எங்களுக்கு சிரமம் இல்லை. இப்போ 12 5 ஆக்கி கொடுத்துருக்குறாங்க. அதனால் வரியை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் தான் அரசிட்டேருந்து திரும்ப வாங்கக்கூடிய நிலையில் இருக்குது.
இப்போ 5 மாற்றினா கூட ரா மெட்டீரியல் விலையெல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அது பாதிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், பேப்பர் அண்ட் போர்டுக்கு வந்து கொஞ்சம் 12லேருந்து 18 ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் வாங்கும் விலை கொஞ்சம் கூடுது.
தமிழ்நாடு கூட மொத்த தொழிலாளர் எத்தனை பேர் எனக்கு சார்?
தமிழ்நாடு முழுக்க 5 லட்சம் தீப்பெட்டி தொழிலாளர்கள் இருக்காங்க.
இல்லை, 5 லட்சம் குறையால சொல்கிறாங்க. 5 லட்சம் தமிழ்நாடு. இப்போ வந்து மிஷின் மேடு வந்து ஆரம்பிச்சதுனால தொழிலாளர்களோட எண்ணிக்கை குறைஞ்சி போச்சுன்னு சொல்கிறாங்க.
குறைஞ்சாலுமே வேணும் இல்லை. முன்னாடி 12 லட்சம் தொழிலாளர் இருந்தாங்க. இது குறைஞ்சி இப்போ 5 ஆயிடுச்சு.
குறைஞ்ச குறைஞ்ச பிறகு 5.
5 லட்சம் தொழிலாளர்.
இல்லை இல்லை இல்லை, மெஷின் கொண்டு வந்த உடனே பாதி ஆயிடுச்சு.
இப்போ வந்து அமரக்கூடிய எத்தனை பேர் அமரக்கூடிய சீட்டு போடுறீங்க?
இந்த விழாவில் வந்து 10,000 பேர் கலந்து கொள்ள அளவில் விழா ஏற்பாடு செய்கிறோம். விழா பந்தலுக்குள்ளே 7,000 பேர் உட்கார மாதிரி இருக்கை அமைச்சிருக்கிறோம். அதுபோல் இருபுறமும் 1000 பேர் சாப்பிட்ற மாதிரி பந்தல் அமைச்சு இருக்கைகள் அமைச்சிருக்கிறோம். Dining hall.
ஏதாவது நிதியமைச்சர்களுடைய வருகை மாற்றம், தேதியை மாற்றம், டைம் எதுவும் மாற்றம் இருக்கா? அதே டைம்
இல்லை, முதல்ல வந்து 11 மணிக்கு விழா ஆரம்பிக்கிற மாதிரி வர்றது சொன்னாங்க. இப்போ என்னென்னா அதிக சீக்கிரம் வர்றாங்க. 8 மணிக்கே வந்து மதுரையிலேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே வந்து 10 மணிக்கெலாம் விழா ஆரம்பிக்கிற மாதிரி 9:30க்கு வந்துடுறாங்க. 10 மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம். 11:30க்கெலாம் நிகழ்ச்சி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தொழிலாளர் உணவு இருந்ததுக்காக கொஞ்சம் நேரம் தேவைப்படும். ஒரு கலை நிகழ்ச்சி வச்சுருக்கிறோம்.
எல்லா பக்கம் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து தொழிலாளர்கள் உற்பத்தியாளர்கள்.
தமிழ்நாடு முழுவதும் உற்பத்தியாளர் வர்றாங்க. சாத்தூர், கோயில்பட்டி தொழிலாளர் வர்றாங்க.
தமிழகத்தை பொறுத்தவரையில் விவசாயத்திற்கு மாற்றாக குறிப்பாக சில தொழில்கள் தான் பிரதானமாக தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. அதில் தென் மாவட்டங்களை பொறுத்தளவில் நமது பகுதியை எடுத்துக்கிட்டால் தீப்பெட்டி தொழில் தான் விவசாயத்துக்கு அடுத்தபடியாக மாற்றுத் தொழிலாளாக, குறிப்பாக ஏழை பெண் தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பையும் கிராமத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தும் வண்ணமாக தீப்பெட்டி தொழில் காலங்காலமாக நடைபெற்று வருகின்றது. இந்த தீப்பெட்டி தொழில் தொடங்கி இன்றைக்கு நூற்றாண்டை நிறைவு செய்கின்ற நேரத்தில் நூற்றாண்டு பாரம்பரியமான தொழில் என்பதை நாட்டிற்கு தெரியப்படுத்த வேண்டும், நூற்றாண்டு பாரம்பரியத்தை கொண்டாட வேண்டும் என்று சொல்லிய நேரத்தில் இதுக்கு யாரை அழைத்தால் சிறப்பாக இருக்கும் என்று இங்கே உள்ள தீப்பெட்டி தொழிலாளர்களெல்லாம் கலந்து ஆலோசித்த நேரத்தில் இந்த தொழில் பெரிய சவாலை சந்தித்த நேரத்தில் ஜிஎஸ்டி நாடு முழுவதும் ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்ட நேரத்தில் தீப்பெட்டிக்கு என்று 18% வரி நிர்ணயம் செய்யப்பட்டது. அந்த 18% வரியை தீப்பெட்டி தொழில் சார்ந்தவர்கள் செலுத்துகின்ற நிலை வந்தால் தீப்பெட்டி தொழிலை தொடர்ந்து நடத்த இயலாத நிலை வந்ததை அறிந்தவுடன் இன்றைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவின் அரசு இருந்தது. அன்றைக்கு முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடி அவர்கள் இருந்தார்கள். அவருடைய கவனத்திற்கு நாங்கள் இங்கே 2-3 முறை இங்கே உள்ள தென்னிந்திய தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கம், நேஷனல் தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கம், இங்கே கோவில்பட்டி, சாத்தூர், சிவகாசி போன்ற அனைத்து அந்த தீப்பெட்டி தொழில் சார்ந்த சங்க பிரதிநிதிகளை அழைத்து சென்று அவரிடம் முறையிட்ட நேரத்தில் ஜிஎஸ்டி கவுன்சில் முதல் முதலாக ஜிஎஸ்டி நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட்ட நேரம், அமலுக்கு வந்த நேரம். எனவே ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திலே பல்வேறு கருத்துக்களை மாண்புமிகு அன்றைக்கும் நிதியமைச்சராக மாண்புமிகு திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் இருந்தார்கள். எனவே அந்த நேரத்தில் மாநில அரசின் மூலமாக முறையிட வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்த மாண்புமிகு ஜெயக்குமார் அவர்கள் பல நிலைகளில் அன்றைக்கு பணியாளர் நலத்துறை அமைச்சராக இருந்தார்கள். அவர் பல முறை ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு சென்று அதை அழுத்தத்தை கொடுத்தார்கள். நிறைவாக நான் முதலமைச்சரிடம் அன்றைக்கு முதலமைச்சர் எடப்பாடியார் அனுமதி பெற்று தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்தின் நிர்வாகிகளோடு தலைநகர் டெல்லிக்கு சென்றோம். டெல்லிக்கு சென்று மாண்புமிகு நிதியமைச்சர்களை சந்தித்த நேரத்தில் தான் நாங்கள் முறையிட வேண்டியதை எல்லாம் நாங்கள் சென்று அமர்ந்தவுடன் அவர்களாகவே இந்த தொழிலில் உள்ள பிரச்சனை எல்லாம் தெள்ள தெளிவாக எங்களிடம் எடுத்து கூறி 12% செமி மெக்கானிசம் இல்லை மெக்கானிசம் இது பாதியாக வேணுமா, 2 ஸ்லாப் வேணுமா, 18 12 என்று வேணுமா, ஒரே ஐடியாக 12 வேணுமா என்று சொல்ல நாங்கள் ஒருமித்த கருத்தோடு வந்திருக்கின்றோம். எங்களுக்கு 12% தான் வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் உடனடியாக நான் அதை பரிசீலனை செய்கிறேன் என்று சொன்னது மாத்திரமல்ல, அந்த கோரிக்கை வைத்து 30 நாட்களுக்குள்ளேயே 12% குறைத்து அதற்கு பிறகு தொழில் நிரந்தரமாக தடையின்றி சிரமமின்றி நடத்துவதற்கு வழி செய்தார்கள். அதற்கு பிறகு அதற்கு நன்றி கடனாக அவர்கள் நன்றி செலுத்த வேண்டும் சொல்லி தலைநகர் டெல்லியிலே சூரஜ் குண்டிலே உள்ள தாஜ் குரூப் ஹோட்டலில் வைத்து அங்கே ஒரு தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், இந்தியா முழுக்க உள்ள விற்பனையாளர்கள்லாம் கலந்து கொண்ட கூட்டத்தில் மாண்புமிகு நிதியமைச்சர் கலந்து கொண்டார்கள். அங்கே நன்றி அறிவிப்பு கூட்டமாகவும் அங்கே நடைபெற்றது. அதற்கு பிறகு தொடர்ந்து இன்றைக்கு மரியாதைக்குரிய அண்ணன் பரமசிவம் அவர்கள் அந்த தீப்பெட்டியில் தொடர்ந்து அதுக்கு அடுத்து சேலஞ்சாக லைட்டர் வந்து விட்டது, அதை சொன்னார். அதை இங்கே 2 முறை சட்டமன்றத்தில் நான் சிறப்பு கவன, ஒரு முறை கவன ஈர்ப்பு தீர்மானம், அடுத்த முறை சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அன்றைக்கு முதலமைச்சர் கூட இருந்தார்கள். இருந்து அவருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று நிச்சயமாக அந்த லைட்டர்லாம் மத்திய அரசு நாம் எதிர்பார்த்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதே போல் அந்தமான் நிக்கோபார் அந்த தீவில் அங்கே உள்ள அந்த யூனியன் பிரதேசம், அந்த யூனியன் டெரிட்டரி பாண்டிச்சேரி போல் அவர்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குது என்று சொன்னால் நமது மாநில அரசுக்கும் அந்த அதிகாரம் நிச்சயமாக இருக்கும். எனவே அதை பயன்படுத்தி அந்த கெஜெட் பேப்பரில் அன்றைக்கு உடனடியாக சட்டப்பேரவை தலைவரிடம் சமர்ப்பித்தேன். சட்டப்பேரவை தலைவர் அவர்களும் நமக்கு சாதகமாக இதை செய்ய வேண்டும் என்ற கருத்தை அங்கே பதிவு வைத்தார். உடனடியாக ஆவணம் செய்வதாக சொன்னார்கள். ஆனால் இன்று வரை நடைமுறைக்கு வரவில்லை. அதற்கு பிறகு டெல்லி தலைநகர் டெல்லிக்கு சென்று வணிகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயலுடைய அலுவலகத்தில் துறை அதிகாரிகளோடு ஒரு பெரிய ஆய்வு கூட்ட ஆலோசனை கூட்டத்தை அவர்கள் ஏற்பாடு செய்தார். அதில் அந்த துறையை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் தொடர்பு கொண்டு இன்றைக்கு அந்த லைட்டரை பயன்படுத்துவதற்கு ஏன் தடை செய்யக்கூடாது என்ற அளவில் முதல் கட்டமாக அந்த லைட்டர் உற்பத்தி கம்பெனிகளுக்கெல்லாம் ஒரு நோட்டீஸ் அனுப்பியது போல அனுப்பி அது பூர்வாங்க பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக தடை விரைவாக வரும். அவர் சொன்னதைப் போல ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் லைட்டரை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்கள் இறுதியான கோரிக்கை. அதை நிதியமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற நேரத்தில் அவரும் நான் நிச்சயமாக மத்திய அரசுக்கு துறை அந்தந்த துறைக்கு சொல்லி ஆவணம் செய்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். அந்த கோரிக்கை இங்கே வலியுறுத்துகின்ற அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற கூட்டமாகவும் இந்த கோரிக்கை வலியுறுத்துகின்ற கூட்டமாக அமையும். அது தீப்பெட்டிக்கு என்பது நமது இன்றைக்கு இந்த சங்கத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரர் பரமசிவம் மற்றும் உள்ளிட்ட சகோதரர்கள் சொன்னதைப் போல இன்னைக்கு கோவில்பட்டி, சாத்தூர், சிவகாசி, தென்காசி, பழைய வட ஆற்காடு மாவட்டம், குடியாத்தம் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இருந்தாலும் கூட அதை நூற்றாண்டை நடத்துவதற்கு மாண்புமிகு நிதியமைச்சர் நமது கோவில்பட்டியிலே நடத்தலாம் என்று அனுமதி கொடுத்ததற்காகவும் அவர்கள் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே கோவில்பட்டிக்கு அது ஒரு பெருமையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இதற்கு புவிசார் குறியீடு தர வேண்டும். இன்றைக்கு கோவில்பட்டி கடலை மிட்டாய்க்கு புவிசார் குறியீடு பெற்றோம். நான் அந்த கவன தீர்மானத்தில் பேசும்போது புவிசார் குறியீடும் வேண்டும் என்று சொன்னேன். அன்றைக்கு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் பதில் சொல்லும்போது அதற்கு போதிய ஆதாரங்கள் இருந்தால், ஆவணங்கள் இருந்தால் பரிசீலிக்கப்படும் என்று சொன்னார்கள். நான் ஆவணங்கள் இருக்கின்ற காரணத்தினால்தான், இந்த ஆவணங்களின் அடிப்படையில் தான் நூற்றாண்டு விழா சமீபத்தில் சிவகாசியில் கொண்டாடப்பட்டது. அடுத்தபடியாக நாங்கள் கோவில்பட்டியிலே கூட கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற கருத்தை அங்கே சொன்னேன். அதையும் கேட்டுக்கொண்டு பரிந்துரை செய்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். இப்பொழுது பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. இப்போ கோவில்பட்டி, நம்ம சாத்தூர், சிவகாசி ஆகிய தீப்பெட்டிக்கு புவிசார் குறியீடு பெறுகின்ற நிலையில் இருக்குது. அதுவும் வலியுறுத்தப்படும். ஆக இது ஒரு விழா, நல்ல விழாவாக, நன்றி செலுத்துகின்ற விழாவாக மட்டுமில்லாமல் தீப்பெட்டிக்கு பாரம்பரியத்தை நூற்றாண்டை பறைசாற்றுகின்ற விழாவாகவும் எஞ்சிய கோரிக்கைகளை நிறைவேற்று கோரிக்கை வைத்து அதை அநேகமாக நிறைவேற்றுகின்ற நிலுவையில் இருக்கின்றது. அந்த நிறைவேற்றுகின்ற நல்ல விழாவாகவும் இந்த அமையும் என்பதை மகிழ்வோடு தெரிவிக்கிறேன்.